2013 வால்வோ வண்டி ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இது நம்மளால மட்டும் தான் தர முடியும், நம்ம ஜெய்காசில் மட்டும் தான் தர முடியும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் துளி கூட இல்லை. பிளாக் கலர் ரக்கட் வெஹிக்கிளாக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 20-22 மைலேஜ் சாலிடாக கொடுக்குற வண்டி. நம்ம கேட்குற ரேட்டுக்கே இது லோனே கிடைக்கும். வண்டி பாருங்க, வண்டி ஒரு துளி ஸ்கிராச் இல்லை, வண்டி ஃபுல்லி மெயின்டைன் பண்ணிருக்காங்க. லோனே கிட்டத்தட்ட 80%க்கு மேலே லோனே கவரேஜ் கிடைக்கும். வண்டி வந்து வெறும் 14,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 2.75 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறோம், 14 மாடல். வணக்கங்க, இப்போ நம்ம ஜெய்காஸ் சூரம்பட்டி ஜெய்காஸ்ல இருந்து பேசுகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா low budget to high budget premium vehicle முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொன்றா எல்லா வண்டியும் காமிக்கிறேன் பாருங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஹோண்டா சிட்டி 2015ங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1 லட்சம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. பியூர் பெட்ரோலுங்க, SV variant, cruise control வர டைப்புங்க. வண்டி வந்து மெரிட்டான கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா முழுக்க முழுக்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வெல் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. ஃபேன்சி நம்பரு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு இது கேட்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா 5,20,000 தான் கேட்குது. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் என்ன பண்ணணுமோ ஃபைனலாக பண்ணி கொடுத்துட்றேங்க. நம்ம பார்க்க போகிற வண்டி ஸ்விஃப்ட் டிசைருங்கன்னா 80,000 ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. டிசைரு VDI மாடலுங்க, 2013 ரிஜிஸ்டருங்கன்னா வண்டி மெரிட்டாக இது பண்ணியிருக்கிறாங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வெல் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 20-22 மைலேஜ் சாலிடாக கொடுக்குற வண்டி. மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கிள். நேரில் வந்து பாருங்க, பாடி லைன் அவ்வளோ தெளிவாக இருக்கும். பெஸ்ட் ரேட் என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துட்றேங்கண்ணா. இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 4,75,000 கோட் பண்ணுதுங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரேன். நம்ம பார்க்க போகிற வண்டி வென்டோ ஹைலைனுங்கண்ணா, 2013 லோக்கல் ஈரோடு வண்டிங்க. ஃபேன்சி நம்பரில் இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வெல் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,30,000 தான் ஓடி இருக்குது. வண்டி ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 4,60,000 தான் கோட் பண்ணுது. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணித்தரேன். இவ்வளோ தெளிவான வண்டி கிடைக்கவே கிடைக்காது. பாருங்க, லோக்கல் நம்பர், ஒரே ஓனர். நம்ம மைக்ராங்கன்னா XV variant, owner மட்டும் தான் 3 ஓனருங்க. ஆனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2.75 லட்ச ரூபாய்க்கு தரலாம். 2014ங்க. ஏர் பேக் அலைவில் எல்லாமே வர டைப்பு. வண்டி ரொம்ப மெரிட்டாக இருக்கும். அது ஆட்டோமேட்டிக் வேற. லேடிஸில் ஓட்டி பழகிறதுக்கு இது ரொம்ப நல்ல வண்டி. ஆல்டோ விற்கிதுங்க இன்னைக்கு 2-2.5 லட்ச ரூபா. இது பார்த்தீங்கன்னா 2.75 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறோம், 14 மாடல். அது ஏர் பேக் அலைவில் ஏபிசி எல்லாமே வர டைப்பு. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு இது பண்ணித்தரேன். வண்டி மெரிட்டாக இருக்குதுங்க. 14 மாடல் மைக்ரா, நிசான் மைக்ரா. நம்ம பார்க்க போகிற வண்டி வோல்க்ஸ்வேகன் வென்டோங்க, ஹைலைன் ப்ளஸ்ஸு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 90,000 தான் ஓடி இருக்குதுங்கன்னா இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 5.25 தான் கோட் பண்ணுறோம். 2015 மாடலுங்க. வண்டி ரொம்ப மெரிட்டாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், இது பெஸ்ட் ரேட் என்ன பண்ணணுமோ பண்ணலாம். லோனும் நம்மள்ட்ட பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 70 to 80% லோனே பண்ணலாம். ஆனால் இப்போ ஒரு 13 மாடலுக்கு மேலே நீங்கள் எந்த இது கேட்டிங்கனாலுமே 80% லோன் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு மேலேலாம் இங்கே லோக்கல் ஐடி ப்ரூஃப் ஈரோடு சரௌண்டிங்கில் இருந்ததுன்னா நாங்கள் லோக்கல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம பார்க்க போகிற வண்டி i20 Magna வேரியண்ட்டுங்கன்னா 2019 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. தாராபுரம் ரிஜிஸ்ட்ரேஷன் தான், லோக்கல் நம்பர். வண்டி ரொம்ப மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை, வெல் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. 80,000 தான் ஓடி இருக்குது. வண்டி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். 19 மாடலுங்க. இது லோன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கேட்குற ரேட்டுக்கே இது லோனே கிடைக்கும். இது 6 லட்ச ரூபா தான் கேட்குது. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணி தந்துடுறேன். நான் நம்ம பார்க்க போகிற வண்டி 2020 பலேனோங்கண்ணா, டெல்டா வேரியண்ட்டு, திருப்பூர் நம்பரில் இருக்குங்க. ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி ரொம்ப பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். புது மாடல், 2020 மாடல். நேரில் வந்து பாருங்க. இது 6,60,000 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வந்து பாருங்க, பெஸ்ட் ரேட் என்ன பண்ணணுமோ அதை நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணி தந்துடுறேன். லோனே கிட்டத்தட்ட 80%க்கு மேலே லோனே கவரேஜ் கிடைக்கும். இது 2020 மாடல், ஒரே ஓனர். இன்னும் நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி SX4ங்கண்ணா, ZXI மாடலுங்கண்ணா, ரெண்டே ஓனர் கண்டிஷனுக்கு, 2008 மாடலு. FC எல்லாமே ஃபுல்லாக லைவ்ல இருக்குங்கண்ணா. எதுவுமே எடுத்தால் செலவில்லை. இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 2.25 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுதுங்க. டாப் எண்டுங்க. டூவல் ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல் வந்துடும், ABS வந்துடும், எல்லாமே வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் முதற்கொண்டு வந்துடும். பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. லோ பட்ஜெட்டுங்க வண்டி பார்த்தீங்கன்னா இது 2.25 லட்ச ரூபாய்க்கு இது நம்மனால மட்டும் தான் தர முடியும். நம்ம ஜெய்கார்ஸில் மட்டும் தான் தர முடியும். நேரில் வந்து பாருங்க, பெஸ்ட் ரேட் உங்களுக்கு பண்ணி தரேன். நான் நம்ம பார்க்க போகிற வண்டி ஜெய்கார்ஸில் ப்ரீமியம் கார் பார்க்க போகிறாங்கன்னா 2013 வால்வோ S60 மாடலுங்கண்ணா, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அது கோயம்புத்தூர் நம்பர், கொங்கு பெல்ட் நம்பர்லேயே இருக்குது. பிளாக் கலர் மரண மாசம் இருக்குது. பிளாக் கலரு வண்டி பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் வரைக்கும் 25 வரைக்கும் ஃபுல் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. ஃபுல்லி லெதர் சீட்டு தாங்கண்ணா. ஃபுல்லாக A to Z எல்லாமே லெதர் சீட்டு தான் இருக்குது. வண்டி வந்து பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுது. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துடலாம். நம்ம பார்க்க போகிற வண்டி யுனோவாங்கன்னா 2010 மாடல் we வேரியண்ட்டுங்க. அது பவானி நம்பரில் இருக்குது, ஃபேன்சி நம்பரில் இருக்குங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2,80,000 தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்கண்ணா. வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு துளி கூட இல்லை. வண்டி வந்து வந்தீங்கன்னா வந்து பாருங்க, வண்டி ரொம்ப தரமாக இருக்கும். கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு கோட் பண்ணுறது 8,50,000 தான் கோட் பண்ணுறது. நேரில் வாங்க, என்ன ரேட் பண்ணணுமோ பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துட்றேன். நான் யுனோவா கிட்டத்தட்ட நம்மள்ட்ட 5-6 யுனோவா இருக்குங்கன்னா நேரில் வாங்க, எல்லா பிராண்ட் வண்டியும் இருக்குது. 2010 இருக்குது, 11 இருக்குது, 13 இருக்குது, 15 இருக்குது, 16 கிறிஸ்டா முதற்கொண்டு இருக்குது. நேரில் வாங்க, எதா இருந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம். நான் நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபியட் புன்டோங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டு 2015 மாடலுங்கன்னா அப்படியே பிளட் ரெட் கலரில் இருக்குதுங்க. வண்டி பாருங்க, வண்டி ஒரு துளி ஸ்கிராட்ச் இல்லை. வண்டி ஃபுல்லி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வெறும் 46,000 சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. ஏசி ஈசி எல்லாமே பக்கா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். பாடி ரொம்ப ஹெவிங்க ஃபியட்டை பொறுத்த வரைக்கும். இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 3,20,000 தான் கோட் பண்ணுது. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் உங்களுக்கு இது வாங்கி தரேன். இன்னும் நம்ம பார்க்க போகிற வண்டி பிளாக் கலர் ஸ்கார்பியோ பார்க்குறாங்கன்னா 2008 மாடல், FC fully லைவ்ல இருக்குது. 28 வரைக்கும் லைவ்ல இருக்குது. 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பக்காவாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. அப்படியே பிளாக் கலர் ரக்கட் வெஹிக்கிளாக இருக்கும். இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 3,85,000 தான் கோட் பண்ணுது. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணி தரேன். இன்னும் நம்ம பார்க்க போகிற வண்டி ஆல்டோ 800ங்கன்னா 2013 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கன்னா வண்டி ஃபுல்லி மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. 93,000 தான் ஓடி இருக்குது. வண்டி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்கன்னா வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. சின்ன சின்ன பெயிண்டிங் டச்சப் மட்டும் தான். இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 2,75,000 தான் கோட் பண்ணுது.
இந்த பட்ஜெட்டுக்கு லோ பட்ஜெட்டுக்கு ஆல்டோ 800 கிடைக்குங்க. ஆல்டோ வாங்குற ரேட்டுக்கு ஆல்டோ 800 வாங்கலாம். 2,70,000 தான் கேட்கு. நேரில் வந்து பாருங்க, பெஸ்ட் ரேட் பண்ணி தந்துடுறேன். இது 2010 மாடல் ஆல்டோங்கன்னா இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 2,15,000 கோட் பண்ணுது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நேரில் வாங்க, இது இன்னும் பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துட்றேன். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோங்கண்ணா எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது, கம்பெனி கிட்டோட இருக்குது. 2012 மாடலு, ஓனர் மட்டும் தான் 3ங்க. ஆனால் வண்டி ரொம்ப மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. டயர் எல்லாமே புதுசாக இருக்குங்கன்னா 2,30,000 தான் கோட் பண்ணுது. நேரில் வந்து பாருங்க, வண்டி பெஸ்ட் ரேட் பண்ணி தந்துடுறேன். இது ஆல்டோ கேட்டனுங்க, 2012 மாடல், கோயம்புத்தூர் நம்பரு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அது கொங்கு போட்டு நம்பரில் இருக்குது. வண்டி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். வண்டி இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி. இதெல்லாம் லோ பட்ஜெட்டில் கிடைக்காதுங்க. இது கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 2,30,000 தான் கோட் பண்ணுது. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு இது பண்ணி தந்துடுறேன். ஏன்னா நம்ம ஈகோங்கன்னா 2020 மாடலுங்கன்னா வண்டி வந்து வெறும் 14,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ஷோரூமில் நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 7.5 லட்ச ரூபாய்க்கு மேலேங்க. இது நம்ம கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம் தான் கோட் பண்ணுது. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணி தரோம். பிராண்ட் நியூ கண்டிஷன், வெறும் 14,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நம்மள்ட்ட கிட்டத்தட்ட 2 ஈகோ இருக்குது. நான் லோக்கல் நம்பர்லேயும் இருக்குது. வாங்க, நேரில் வந்து பாருங்க, பெஸ்ட் ரேட்டு பண்ணி தந்துடுறேன்.